எங்களுடைய நோக்கம் வந்து இரவு நேரங்களில் நோம்பாளிகளுக்கு வந்து உணவு கொடுக்கும் நோக்கமே எங்களது நோக்கம். இது வருஷம் வருஷம் அதிகரிச்சுட்டே இருக்குது. இது இன்னும் அடுத்த வருஷம் சிறப்பாக அமைகிறதுக்காக வேண்டி மக்களுடைய ஒத்துழைப்பும் என் நண்பர்களுடைய ஒத்துழைப்பும் வந்து மேலும் மேலும்.
உலகம் முழுவதும் ரமலான் மாதத்தில் நோன்பாளிகளுக்கு இப்தார் விருந்து நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் கோவை செல்வபுரம் பகுதியில் ஒற்றுமை நண்பர்கள் குழு சார்பாக சகர் விருந்து நடைபெற்றது. மாலை 6 மணி முதல் சிக்கன், மட்டன் பிரியாணி தயார் செய்ய ஆரம்பித்த குழுவினர் இரவு 12 மணிக்கு மேல் பரிமாற ஆரம்பித்தனர். சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி உள்ளிட்ட அசைவ உணவுகளை ஆவி பறக்க விடிய விடிய அசைவ விருந்து பரிமாறினர். செல்வபுரம் பகுதி வாழ் மக்கள் மட்டுமின்றி அருகாமை பகுதியில் வசிக்கும் நோன்பாளிகள் என பலரும் இந்த விருந்தில் பங்கேற்றனர். 5000த்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு பந்தல் படையல் போட்டு சகர் விருந்து படைத்தனர். இஸ்லாமியர்களின் நோன்பு காலமாக இருந்தாலும் இந்துக்களும் இதில் பங்கேற்று மத நல்லிணக்கத்தை வெளிப்படுத்தினர். மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி, ரைத்தா, சட்னி, கேசரி என பல வகையான உணவுகளை பரிமாறி மகிழ்ந்தனர். நோன்பு காலத்தில் பசியை உணரும் தருவாயில் நோன்பாளிகள் பசியோடு இருக்கக்கூடாது என்பதால் வருடம் வருடம் இந்த விருந்தை ஏற்பாடு செய்வதாக ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்திருக்கின்றனர். சகர் விருந்து செல்வபுரம் பகுதியில் 25 ஆண்டுகளாக நடத்தியதாக ஒற்றுமை நண்பர்கள் குழு தரப்பில் தெரிவித்திருக்கின்றனர்.
கோவை செல்வபுரம் தெற்கு கல்லாமேடு ஒற்றுமை நண்பர்கள் குழு சார்பாக இரவு நேர சகர் விருந்து இது வந்து இந்த வருஷத்தோட 26வது வருஷமாக நாங்கள் அதை வந்து வெற்றிகரமாக செஞ்சிட்ருக்கிறோம். இரவு நேரங்களில் நோம்பாளிகளுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 5000 பேர்த்துக்கு பிரியாணி வழங்கும் விழா இது வந்து கிட்டத்தட்ட 25 வருஷமாக நடந்துகிட்ருக்குது. இது வந்து முழுக்க முழுக்க மக்களுடைய எங்களுடைய ஒத்துழைப்புலையும் மக்களுடைய பங்களிப்புலையும் இது நடந்துட்டு வருது. இது பக்கத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஏரியாக்களிலிருந்தும் வந்து அனைத்து நண்பர்களும் அனைத்து சகோதர சகோதரிகளும் இவங்க வந்து எல்லோரும் வந்து சாப்பாடு சாப்பிட்டு போகிறாங்க. எங்களுடைய நோக்கம் வந்து இரவு நேரங்களில் நோம்பாளிகளுக்கு வந்து உணவு கொடுக்கும் நோக்கமே எங்களது நோக்கம். இது வருஷம் வருஷம் அதிகரிச்சுட்டே இருக்குது. இது இன்னும் அடுத்த வருஷம் சிறப்பாக அமைகிறதுக்காக வேண்டி மக்களுடைய ஒத்துழைப்பும் என் நண்பர்களுடைய ஒத்துழைப்பும் வந்து மேலும் மேலும் இது வந்து இறைவனுடைய சார்பாக எல்லோரும் 1000 பேர் 4500 பேர்லேருந்து ஒரு 5000 பேர் பக்கம் வந்து சாப்பிட்லாம். இது மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி, அதுபோக குஸ்கா, அதாவது வெஜிடேரியன் சம்மந்தப்பட்ட குஸ்காவும் நாங்கள் இதை வந்து போட்டுட்ருக்கோம். இதுக்கு வந்து மிக மிக திருப்தியாக இருக்குது உங்களுக்கு இது. ஏன்னா இது வந்து சிறு சிறிதாக நடத்தி வந்து இப்போ இந்த அளவுக்கு பெருசாக வந்து நாங்கள் நடத்துனதுக்கு வந்து எங்களுடைய நண்பர்களுடைய ஒத்துழைப்பு காரணமாக அனைவருக்கும் ரொம்ப சந்தோஷப்படுறோம். இனி போக்குவரத்தினுடைய பகுதியில் எங்களுடைய அடுத்த நிறுவனத்தினுடைய பொருளாதார விதத்தை வச்சு நாங்கள் அடுத்தடுத்த நலத்திட்ட உதவிகள் வந்து நிறையா செய்கிறதுக்காக நாங்கள் எதிர்பார்த்துட்டோம்.
பேர் சுலைமான். நாங்கள் ஒற்றுமை நண்பர்களின் சார்பாக இந்த சகர் நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறோம். சுமார் 25 வருட காலமாக இந்த சகர் நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. நோன்பாளிகளுக்கு, அதாவது பசியினுடைய அருமை தெரிவதற்காக நோன்பாளிகளுக்கு சகர் விருந்து ஏற்பாடு செய்திருக்கோம். இது வந்து சுமார் வந்து 500 கிலோ வீதம் பிரியாணி வைக்கிறோம். 5000 பேர் வந்து உணவருந்தி பயன்பெறுவார்கள். செல்வபுரம், குனியமுத்தூர், கோயம்புத்தூரில் மேக்சிமம் எல்லா ஊர்லேருந்து வந்துடுவாங்க.